15/02/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ போட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக்கு. ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு. நானும் என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் அந்த ரிசல்ட் பார்த்துட்டு சொல்கிறா அப்படின்னா அவனும் போய் மாற்றி போன வாரம் வந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா 299 அதை பார்த்து சொல்லிட்டேன். நானும் கவனிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் தான் காலைல எந்திரிச்சு பார்க்கல கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 கமெண்டாட்டம் வந்துருந்துச்சு. ஸோ அப்போ பார்க்கக்குள்ள தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, ஸோ மாற்றி கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு. 4 வருஷமாக நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருக்குறோம், எப்பயுமே இந்த மாதிரி நடந்தது கிடையாது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை மாற்றி சொல்லிட்டோம். அது நானும் கவனிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டேன். அந்த வீடியோ அதனால தான் டெலீட் பண்ணிட்டு இப்போ வந்து கெஸ்ஸிங்கு காலையில் சரி அப்லோட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு இப்போ வீடியோ ரெடி பண்ணுறேன். இப்போ நேற்று பார்த்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் தான் மெயினான கணக்கு எடுத்திருந்தோம். ஏன்னா ரிசல்ட்டு தான் முன்ன பின்ன அந்த மாற்றி கொடுத்துட்டேன், ஆனால் பேட்டர்ன் அதே தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு இங்கே பார்த்திங்கன்னா 5 5ங்கிறேன் 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி ஒவ்வொரு போர்டாக எடுத்துகிட்டு வரக்குள்ள இதில் வந்து ஆல் போர்டு 9ம் ஏபிசியில் 99ம் ட்ரை பண்ணோம். ஆனால் தொடர்ந்து 3 நாளாக வரல. நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு 9ஆம் நம்பர் மட்டும் தான் வந்திருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் வந்திருக்கணும் 99ன்னு. ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி பார்த்திங்கன்னா 98 கொண்டு வந்துக்கிறோம். மேலே பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு இங்கே கூட பார்த்திங்கன்னா தெரியும் 0 2 5ங்களா பி போர்டில் போன மாதம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா 00 55 05 50 இந்த மாதிரி வரணும். கரெக்டாக 00 வந்திருக்கும். ஸோ இந்த கணக்கு எப்படி பார்த்தீங்கன்னா இந்த பி போர்டில் 6க்கு 1 வைக்கக்குள்ள 6க்கு 1 வச்சு அல்லது 6 வச்சு டபுளாக வைக்கணும். 11 66 வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்டிலேருந்து தான் 6ஆம் நம்பரை மாற்றி வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 66 11 வரணும் இந்த பேட்டர்ன் பிரகாரம். அதே மாதிரி வீக்லி சார்ட்டில் வர பேட்டர்ன் தான் கொஞ்சம் முக்கியமான நம்பர். ஏன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்தேன் இந்த கணக்கு. ஸோ லிமிட்டாகவே ப்ளே பண்ணிக்கோங்க. இப்போ வீக்லி சார்ட்டில் பார்த்துக்கலாம். வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சனிக்கிழமை நாள் தான் பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டு பிரகாரம் தான். ஏற்கனவே நல்ல ஒரு நாளாக சேனலை ஆரம்பிக்கக்குள்ள தான், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கணக்கு வந்துச்சு. அதுக்கு மறுபடியும் இப்போ தான் வருது. ஸோ 00 கூட ஒரு டைம் கொடுத்துருந்தேன், உங்களுக்கே தெரியும், பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதே பேட்டர்ன் வரக்குள்ள 00 கொடுத்துருந்தேன், அதேமாதிரி பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த 4ஆம் நம்பர் எடுத்து ரெண்டு பக்கமும் பார்டர் வைக்கக்குள்ள தான் இந்த பேட்டர்னே வரும். ஏன்னா ஒரு பக்கம் ஒரு 4 மட்டும் எடுத்து வச்சா இந்த கணக்கில் ஒரு சில நம்பர், அதாவது 2 நம்பர் வருதுன்னா ஒரு போர்டு இல்லைன்னா ஏதோ ஒரு ட்விஸ்ட் பண்ணி தான் வைப்போம். ஆனால் இந்த ரெண்டு பக்கமும் எடுத்து வைக்கக்குள்ள என்ன பண்ணோம்னா ரெண்டு பக்கமும் இந்த நம்பரை 4 நம்பரை எடுத்து வச்சா தான் இந்த கணக்கு வரும். 245 ஏ போர்டு 5 வந்துச்சுன்னா 245. பி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 484. பி போர்டுக்கு 4 வந்துச்சுன்னா 484. பி போர்டுக்கு 4 வந்துச்சுன்னா 484. ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காகவே 54 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டு பார்த்திங்கன்னா 245. சி போர்டில் 2 வந்துச்சுன்னா 245. ஸோ 542 இருக்கிற மாதிரி 542ன்னு இருக்கிற மாதிரி ஏபிசி போர்டு, அதே மாதிரி பவர் வச்சு நம்ம ப்ளே பண்ணணும். ஸோ இதுதான் வீக்லி சார்ட்டில் தான் மெயினாக கொடுத்துருந்தேன். அதனால தான் நான் வீடியோ வந்து இருந்தாலும் அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் அப்லோட் பண்ணுறேன். ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் 54 ஸ்ட்ராங்காக இருக்குது. 54 04 ஃபுல் பவர் வச்சா 04. அதே மாதிரி 59 66. பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 42 47 92 66. பிசியில் 11 வரணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் 66 மட்டும் தான் கொடுத்துருக்குறேன். ஸோ ஏசிலேயும் வந்து பார்த்திங்கன்னா 52 66 07 57 ஏசியில். சிங்கிள் போர்டை பொறுத்த வரைக்கும் 542 இருக்கிற மாதிரி போர்டு ப்ளே பண்ணி பாருங்கள், உங்கள் கணிப்பில் ஒத்து வந்தால். 3 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 542 சிங்கிள் ஷாட். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா கொஞ்சம் லிமிட்டாகவே ப்ளே பண்ணி பாருங்கள். சிங்கிள் ஷாட் 542 வரணும் இருக்கிற மாதிரி ஏபிசி ட்ரை பண்ணிக்கோங்க. அதேமாதிரி 0 47 592 566. இதுதான் என்னோட ஒரு கணிப்பு. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா இந்த நம்பரை ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.